ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் தையல் வீடியோ தான் போட போகிறோம். தையல் வீடியோவுக்கு பாருங்கள், நான் ஒரு புடவை எடுத்திருக்கேன். இதில் வந்து ப்ளவுஸ் நறுக்கி தான் நம்ம வந்து லைனிங் கொடுத்து தைக்கணும். அதுக்காக இந்த புடவையை எடுத்து இப்போ நான் வந்து ப்ளவுஸை நறுக்கிறதுக்காக புடவை எப்படி இருக்குன்னு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இது வந்து நல்லா மயில் கலரு புடவை சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் முந்தி பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது. புடவையும் நல்லா அழகு கலராகவும் இருக்குது பாருங்கள். இது வந்து கஸ்டமர் தைக்க தான் கொடுத்துருக்காங்க என்கிட்ட. எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து வெளி வியாபாரத்துக்கு போன இடத்துலையே ப்ளவுஸு லைனிங் ப்ளவுஸையும் எடுத்துக்கிட்டு புடவையும் எடுத்துக்கிட்டு என்கிட்டயே தைக்கவும் கொடுத்துட்டாங்க. நாங்கள் வந்து தைச்சி கொடுப்போம். தையல் பிடிச்சிருக்குங்கிறதுனால அவங்க எங்கள்கிட்ட எல்லா கஸ்டமருமே வடக்கேருந்து வாங்கிட்டு வருவாங்க. ஆறு ப்ளவுஸு அஞ்சு ப்ளவுஸு இப்படி தான் வாங்கிட்டு வருவாங்க. நான் தைச்சி கொடுத்து விடுவேன். இப்போ தையல் நம்மள்கிட்ட பிடிச்சிருக்குங்கிறதுனால கொடுப்பாங்க. நான் தைச்சிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரவங்க வியாபாரத்துக்கு போயிட்டு வந்துட்டாங்க. நீங்கள் தைங்க, நான் போய் கொஞ்சம் லைவ் போடுறேன், கொஞ்சம் வீட்டு வேலையை பார்த்துட்டு லைவ் போடுறேன் அப்படின்னு. சரி குடுமா தைக்கிறேன் அப்படின்னாங்க. அப்போ நான் இது மட்டும்தான் நான் தைச்சிருந்தேன். கை ஜாயின் பண்ணி உடம்பு ஃபுல்லாக உடம்பு தையல் போடுறது மூட்டுறதெல்லாம் அப்போ எங்கள் வீட்டுக்காரவங்க தான் தைக்க போகிறாங்க. இது மாதிரி நம்ம வந்து பிசுறுகள் தெரியாமல் தைச்சிட்டு இப்போ ஊக்குப்பட்டியும் தைச்சிக்கிட்டோம், அதே மாதிரி வீப்பட்டியும் தைச்சி விட்டுக்கிட்டோம். இப்போ பாருங்க, இப்போ நம்ம தைச்சிருக்கோம். இதை வந்து கை வந்து எங்கள் வீட்டுக்காரவங்க தைக்கிறதுக்காக எடுத்திருக்காங்க. தைச்சி ஓவர்லாக் போட்டு தான் அவங்க தைப்பாங்க. ஓவர்லாக் எதுக்காக போடுறதுனா, அது வந்து தையல் பிரியாமல் அந்த துணியும் வந்து நல்லா நூல் நூலாக எடுத்துக்காமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம ஓவர்லாக் போட்டு தைக்கணுங்கிறது. இப்போ வந்து பாருங்கள், ஓவர்லாக் போட போகிறாங்க. அந்த பாருங்க, ஓவர்லாக் கைக்கு மட்டும் ஓவர்லாக் போட்டு போட்டுட்டு அப்படியே நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லைன்னா தச்சுட்டு கூட ரெண்டையும் கையோ அவங்க வந்து கை மட்டும்தான் ஓவர்லாக் போடுறாங்க. ஏன்னா நான் வந்து தச்சு பெரட்டி பிசுறு இல்லாமல் கை தச்சுக்கிட்டேன். ஏற்கனவே உடம்பு வந்து பிசுறு இல்லாமல் தச்சு வச்சுருக்கிறதுனால கையை மட்டும் ஓவர்லாக் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இப்போ பாருங்கள், கை அவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை சின்னதாக ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு நான் உள்ளே ஓடியாந்துருவேன். அப்புறம் உள்ளே வந்து நான் என்னோடய வேலைகளை பார்த்துக்கிட்டு இருப்பேன். அவங்க ப்ளவுஸை தச்சுட்டாங்க. பாருங்கள், கை தச்சுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து தெளிவாக தைச்சி கொடுப்போம், பிசுறு தெரியாது. ரெண்டாவது வந்து தையல் வந்து அவ்வளோ சீக்கிரம் பிரியாது. கரெக்டாக நம்மளுடைய டிச்சிங் வந்து கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி அளவு ப்ளவுஸ் வந்து கஸ்டமர் கரெக்டான அளவு கொடுக்குறாங்கன்னா அதே அளவுக்கு நாங்கள் தைச்சி கொடுத்துருவோம். இப்போ நான் வந்து தைச்சிட்டோம். இப்போ பாருங்கள், இந்த புடவை இந்த புடவைக்கு தான் இந்த ப்ளவுஸு. இப்போ நம்ம தைச்சிட்டோம், நல்லா சூப்பராக தைச்சிட்டோம். இது வந்து நம்ம ஊக்கு கட்டி கஸ்டமர்கிட்ட கொடுக்க வேண்டியது. இப்போ இந்த வாடாமல்லி கலர் ப்ளவுஸும் நான் தான் தைச்சி கொடுத்தேன். மணி வந்து அதிலே வந்து இந்த டிசைன் ஒர்க் இருந்துச்சு. நான் வந்து லேஸில் வந்து அந்த பச்சை கலர் கலந்த லேஸ் வந்து ரெடிமேடாகவே நம்ம கடையில் இருக்கிறதுனால நான் தைச்சிட்டேன். இப்போ இது வந்து இதில் வந்து கிராஸ் பட்டி வந்து நான் பிசுரோட தைச்சிருக்கேன். ஏன்னா உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக தைச்சிட்டு அதை ஓவர்லாக் போட்டு விட்டுக்கிட்டேன். இப்போ கையோட அளவும் பாருங்கள், கரெக்டாக நம்ம ஒரு ப்ளவுஸை வந்து கரெக்டாக தைச்சிட்டோம். இதே அளவுக்கு அந்த ப்ளவுஸையும் தைச்சிட்டோம். இப்போ நம்மளுக்கு ஜாக்கெட் ரெடி ஆயிருச்சு.
நீங்களும் நம்ம தையல் கற்றுக்கணுன்னு ஆர்வம் இருந்தால் போதும், சூப்பராக கற்றுக்கலாம். நான் வந்து வீப்பட்டியெல்லாம் அதிலே தச்சு விட்டுட்டேன். அதே மாதிரி இப்போ கொக்கி மட்டும்தான் நான் கட்டிக்கிட்டேன். இப்போ நம்மளுக்கு ரெண்டு ப்ளவுஸோடு இந்த புடவை ரெடி ஆயிடுச்சு. புடவையில் பாருங்கள், முந்தி அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த புடவையும் வந்து அங்கேருந்தே வெளியூர்லேருந்து வாங்கிட்டு வந்தது தான். இப்போ இதையும் நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு தச்சுக்கிட்டோம். தச்சுட்டு லைனிங் கொடுத்து தான் தச்சுருக்கோம். புடவைக்கு முந்தி அடிச்சுக்கிட்டோம். இதுலேயும் சிம்பிளாக வந்து முந்தி வந்து குஞ்சம் இருக்குது பாருங்கள், நல்லா பார்டரும் அழகாக இருக்குது. அதே மாதிரி இது வந்து நம்மளுக்கு அந்த நல்லா வந்து ஜ சில்வர் இது போட்டு நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். புடவை வந்து ஒர்க்கு வந்து நல்லா இருக்குது அதில். இப்போ நம்மளுக்கு ப்ளவுஸ் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, thanks. நம்ம இன்னொரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோவை பாருங்கள்.